என்னோடய பள்ளி பருவத்தில் நான் இப்போ எப்படி உங்கள்கிட்ட பேசுகிறேனோ, எப்படி என் மனசில் இருக்கிறத அப்படியே தெளிவாக எடுத்து எடுத்து வச்சு பேசுகிறேனோ அதே மாதிரி தாங்க சின்ன வயசுலேயும் இருப்பேன். சின்ன வயசுல துரு துருண்டு எதையாவது பொதுவான விஷயங்களில் தப்பு நடக்குதுன்னா அதை ஓங்கி குரல் கொடுத்து கேட்பேன். அப்போல்லாம் வந்து ஃபோனோ மற்ற விஷயங்களோ கிடையாது. அதாவது வெளிக்க வெளியில் வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்கான விஷயம் கிடையாது. அதனால ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஹாஸ்டல் படிக்கிறப்ப. அதே மாதிரி தான் ஒரு இதில் நான் அது என்ன விஷயம்னு சொல்ல விரும்பலை. அதில் நான் என்னுடைய வாய்ஸ் அவுட்டை வாய்ஸ் அவுட் பண்ண போய் அங்கே பெரியவ எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த பனிஷ்மெண்ட்டை என்னால் மறக்கவே முடியாது வாழ்க்கையில். அதை நான் சொல்லணும்னு விரும்பலை. ஏன்னா வ வருடங்கள் பல கடந்து விட்டன. இப்போ போய் அதை எடுத்து பேசுகிறது தப்பு. ஏன்னா அந்த ஆசிரியர் கூட மரணித்து போயிட்டார். அதனால் அதை பற்றி பேசுகிறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. அதனால் அந்த தண்டனையிலேருந்து என்னால் தாங்கிக்கிற முடியாமல் நான் ஹாஸ்டலை விட்டு பஸ் ஏறி வேறு பக்கமாக ஹாஸ்டலை விட்டு ஓடிட்டேன். அதாவது நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு பஸ்ஸில் ஏறிட்டேன். ஆனால் எங்கே போகணுன்னு எனக்கு தெரில, ஏறிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நான் இந்த மாதிரி கம் இது பார்த்திபனூர் போகணும் அப்படின்னு. இது சாயல்குடி இந்த பக்கமாக போகுது, போகாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாப்பில் இறங்கி அதுக்கப்புறம் திரும்ப வேறு ஒரு பஸ்ஸில் ஏறி, எனக்கு பஸ்ஸோட இது கூட ரூட் கூட தெரியாமல் நான் அப்படி ஏறி திரும்ப வந்து எங்கள் வீட்டுக்கு எப்படியோ வந்து சேர்ந்தேன். அப்போ கா சின்ன சின்ன அங்கே இருக்கிறவங்க பெரிய மனுஷங்கள்லாம் கூட்டிகிட்டு கொண்டு வந்து வீட்டில் விட்டாங்க. வீட்டில் விட்டோடனே எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்னை பார்த்துட்டு ஒரே ஆச்சரியம், ஏன் வந்த அப்படின்னு கேட்குறத விட எப்படி இப்படி வந்துச்சு பிள்ளை அப்படின்ட்டு எங்கள் அப்பா என்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்கள் இப்படி இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கப்பா, என்னால் தாங்க முடியலப்பா அப்படின்னு அழுதேன். எங்கள் அப்பா ஒன்றுமே சொல்லலை. நேராக போய் உரியா மட்டை இருக்குது பாருங்க, அந்த உரியா மட்டையை உரிச்சார் தண்ணிக்குள்ளே ஊற வச்சு. நான் நினச்சேன் எங்கள் அப்பா ஊர் ஹாஸ்டல்லேருந்து வந்துட்டா கறி கோழி எல்லாம் இட்லி, அப்போல்லாம் இட்லின்னா ரொம்ப அதிசயம் பார்த்துக்குங்க, ஆடி தீபாவளிக்குன்னு சுட்டு தருவாங்க. அந்த மாதிரி ஹாஸ்டல்லேருந்து வந்துட்டா இட்லி வைப்பாங்க, கறி எடுப்பாங்க, எல்லாம் சமைச்சு சமைச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஹாஸ்டல்லேருந்து வந்ததுனால அப்பா முயல் பிடிக்க போகிறாரு நம்மளுக்கு கறிக்கு அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தா எங்கள் அப்பா அந்த உரியா மட்டையை உரிச்சிட்டு வந்து கதவை சாத்திட்டு அங்கே வெளியில் போண்டாரு. எங்கள் அம்மா எங்க எங்கள் பாவங்க சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கன்னு கெஞ்சிச்சு. எங்கள் அப்பா வெளியில் போண்டா வெளியில் போ அப்படின்றாரு. எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் அடிச்சாரு பாருங்க அடி. அடித்ததில் சுருண்டு சுருண்டு கீழே உருண்டு உருண்டு அழுதே. ஆனாலும் விடலையே, கால் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளங்கால் இந்த கால் தானே வந்துச்சு, இந்த கால் தானே அந்த இடத்த விட்டு வெளியே வந்துச்சு அப்படின்னு இந்த கால்லையே அடித்து கால் ரொம்ப பெருசாக வீங்கிருச்சு பார்த்துக்கோங்க. செவந்தே வச்சு பார்த்துக்கோங்க. அன்றைக்கி எங்கள் அப்பா அவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. அது தப்பு, அது எவ்வளோ சின்ன பிள்ளைய கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு நினச்சாலும் அன்னைக்கு ஏற்படுத்தின பயம் இன்றைக்கி என் நெஞ்சுக்குள்ளே இருக்கும். இன்றைக்கி நிஜமாகவே நெஞ்சுக்குள்ளே இருக்கும். அந்த பயங்களை உருவாக்குவதில்லை தம் குழந்தைகளுக்கு. பயம் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அதை செய்துவிடும் இதை செய்துவிடும் என்று தாய்களுக்கு பிள்ளைகள் பயமூட்டுகிறது. அதனால தான் இன்றைக்கி குற்றங்கள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. அன்னைக்கு எங்கள் அப்பா எனக்கு அன்னைக்கு பயமுறுத்துனது, எங்கள் அப்பாவோட குரல் எங்கே கேட்டாலும் சரி மனசில் திக்குன்னு, ஒரு ஆம்பளை பையிட்ட பேசணும்னா மனசு திக்குன்னு. அதே வழிமுறையில் தான் இன்றைக்கி இருக்குது. வயசு கூடுனால் கூட அந்த பயமும் அந்த எண்ணமும் இன்னும் என் மனதில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கொண்டு போய் ஹாஸ்டலில் கொண்டு விட்டார். இப்படி ஓடி போன பிள்ளைகளை நாங்கள் சேர்த்துக்கிற மாட்டோம் அப்படின்னாங்க ஹாஸ்டல்.